நேற்று சாயங்காலம் இஸ்ரேல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மாபெரும் சம்பவத்தை வந்து பண்ணியிருக்கிறாங்க நண்பர்களே. அது என்ன அப்படின்றத அந்த வீடியோவில் வந்துட்டு நான் சொல்ல போகிறேன். ஒரு பிரேக்கிங் நியூஸ், எல்லாராலும் வந்து இப்போ பரபரப்பாக அந்த செய்தி வந்து பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சிரியாவில் இருக்கக்கூடிய ஈரானினுடைய எம்பசியில் ஒரு முக்கியமான மீட்டிங் வந்துட்டு நடக்குது. அதாவது எம்பசியில் வந்து நிறைய முக்கியமான பில்டிங் வந்துட்டு இருக்கும். ஸோ மெயின் பில்டிங் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பில்டிங்கில் ஒரு முக்கியமான மீட்டிங் வந்து நடக்குது நண்பர்களே. சிரியாவில் டமாஸ்கஸில் இருக்கக்கூடிய எம்பசி, ஈரானினுடைய எம்பசி. ஸோ அப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த பில்டிங் மீது, அந்த முக்கியமான மீட்டிங் நடக்கக்கூடிய அந்த பில்டிங் மீது கிட்டத்தட்ட 6 மிசைல்ஸ் வந்துட்டு விழுது. துல்லியமாக வந்து தாக்கி அந்த ஒட்டுமொத்த கட்டிடத்தையும் வந்து தரைமட்டமாக்குது. இந்த விஷயம் தெரிஞ்சவொடனே வந்து பார்த்தீங்கன்னா ஈரானுக்கு பேர் அதிர்ச்சி. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அந்த பில்டிங்கில் ஒரு முக்கியமான மீட்டிங் வந்துட்டு நடக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈரானினுடைய முக்கியமான மிலிட்ரி கமாண்டர்ஸ், அப்புறம் ஹெஸ்புல்லாவினுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், பாலஸ்தீனியன் இஸ்லாமிக் ஜிஹாத், இந்த காசா ஸ்ட்ரிப்பில் இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க, அவங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ். ஸோ இவங்க எல்லாருமே ஈரான் தலைமையில் வந்து ஒரு மீட்டிங் வந்துட்டு அட்டன் பண்ணுறாங்க. இதில் முக்கியமாக உயிரிழந்தது யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈரான் வந்து ரொம்பவே வந்து நெஞ்சை போட்டு அடிச்சுக்கிறாங்க, ஐயோ இவ்வளோ பெரிய இழப்பு நம்மளுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. யாரை ஈரான் பறி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா முகமது ரேசா ஜஹீதி அப்படின்ற ஒரு முக்கியமான முன்னாள் கமாண்டர். அவர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈரானினுடைய அந்த குர்ட்ஸ் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அதனுடைய முன்னாள் சீஃபாக வந்துட்டு இருந்திருக்கிறாரு. இந்த குர்ட்ஸ் ஃபோர்ஸ் தான் சிரியாலையும் லெபனான்லையும் ஈராக்லையும் இருக்கக்கூடிய ஈரானினுடைய அந்த ப்ராக்ஸி குரூப்ஸை ட்ரெயின் பண்ணுறது, அவங்க வந்து ஓவர்சீ பண்ணுறது, எஸ்பியோனேஜ் ஆக்டிவிட்டியில் வந்துட்டு ஈடுபடுறது, எதிரி நாடுகள் மீது வந்து சத்தம் இல்லாமல் தாக்குதல் நிகழ்த்துறது, ட்ரோன் அட்டாக் நிகழ்த்துறது, இது எல்லாத்தையுமே பார்த்துக்கக்கூடிய அமைப்பு தான் அந்த குட்ஸ் ஃபோர்ஸ். ஸோ இதை வந்து முகமது ரேசா ஜஹீதி வந்து இதற்கு முன்னாடி கவர்ன் பண்ணியிருக்கிறாரு 2016 வரைக்கும். இப்போ வந்து ஒரு அட்வைசராக வந்துட்டு அவர் சிரியா போயிருந்திருக்கிறாரு. அவர் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டுட்டார். இவர் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான அசட், ஈரானுக்கு வந்துட்டு ஒரு பெரிய தேவைப்படக்கூடிய ஒரு நபர், சுலைமானிக்கு அடுத்தபடியாக ஒரு முக்கியமான நபர் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜெனரல் அமீனுல்லா. அமீனுல்லா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ குட்ஸ் ஃபோர்ஸினுடைய சீஃப் ஆஃப் ஸ்டாஃப். லெபனானில் நடக்கிறதையும் சிரியாவில் நடக்கிறதையும் இவர் தான் வந்துட்டு ஓவர்சீ பண்ணுறாரு. இவர் தான் எல்லாத்துக்குமே டாப் பொசிஷனில் இருக்கிறவர். ஸோ இவரோட பொசிஷனில் தான் இதற்கு முன்னாடி வந்து ஜஹீதி இருந்திருக்கிறாரு. ஸோ ஜஹீதிக்கு அடுத்த பொசிஷனில் இருக்கிறவரும் வந்துட்டு கொல்லப்பட்டுட்டார். அடுத்து மூணாவதாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மேஜர் ஜெனரல் ரஹீமி. இவர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த அமீனுல்லா சொன்னேன்ல இப்போ இருக்கக்கூடிய சீஃப், அவருடைய டெபுட்டி. ஸோ இந்த குட் ஃபோர்ஸினுடைய அந்த தலைமை அமைப்பே வந்துட்டு ஒட்டு மொத்தமாக வேரோடு பிடுங்கி எறியப்பட்டது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஸோ இப்போ ஈரானுக்கு வந்து ரைட் நோ அந்த விஷயத்தை கவர்ன் பண்ணுறதுக்கு ஆட்கள் கூட வந்துட்டு கிடையாது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஸோ இவங்க 3 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் 4 முக்கியமான மிலிட்ரி லெவல் பர்சனல்ஸ் அவங்க வந்து என்ன பொசிஷன் அப்படின்றது சரியாக தெரியல. ஆனால் ஒட்டு மொத்தமாக 7 மிலிட்ரி அட்வைசர்ஸ் வந்துட்டு இந்த தாக்குதலில் உயிரிழந்ததாக வந்துட்டு கூறப்படுகிறது நண்பர்களே. இந்த தாக்குதலை யார் நடத்தினா? F-35 fighter ஜெட்டில் இருந்து 6 மிசைல்ஸை துல்லியமாக லான்ச் பண்ணி இஸ்ரேல் வந்து இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தாக்குதலை ஈரானுக்கு அகேன்ஸ்டாக வந்துட்டு நிகழ்த்தி இருக்கிறாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளினுடைய புருவங்களும் வந்துட்டு உயர்ந்து இருக்கின்றன. ஏன் அப்படின்னா இதற்கு முன்னாடி இஸ்ரேல் நடத்தின அந்த அட்டாக் அப்படின்றது வேற மாதிரியானது, அவங்க நடத்துகிற அந்த சைட் வந்துட்டு வேற மாதிரியான ஒரு சைட். ஆனால் இப்போ எம்பசி பில்டிங்கே வந்துட்டு அடிச்சிருக்கிறாங்க. பக்கத்தில் கனடாவினுடைய எம்பசி வந்துட்டு இருக்கு. ஈரானினுடைய UN mission வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு அர்ஜென்ட்டாக வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. இம்மீடியட்டாக இந்த தாக்குதலை வந்துட்டு நீங்கள் கண்டிக்கணும், ஒரு எம்பசியவே வந்துட்டு இவங்க அடிச்சிருக்கிறாங்க, எந்த விதமான இன்டர்நேஷ்னல் கன்வென்ஷனையும் வந்துட்டு இஸ்ரேல் மதிக்கலை, ஸோ எங்களுக்கு முழு உரிமை இருக்குது, இஸ்ரேலை திருப்பி அடிப்பதற்கு எங்களுக்கு முழு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஈரான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. Iraq, Jordan, Oman, Pakistan, Qatar, Saudi Arabia, United Arab Emirates, Russia உட்பட நிறையா நாடுகள் இந்த பாலஸ்தீனியன் விஷயத்துக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய நாடுகள் எல்லாருமே வந்து பயங்கரமான கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்தியாவே ஒரு டெலிகேட் சுச்சுவேஷனில் இருக்கிறாங்க அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். ஏன்னா ஒரு எம்பசி பில்டிங்கை வந்துட்டு இஸ்ரேல் அடிச்சிருக்கிறாங்க. சரி, எம்பசி பில்டிங்கில் வந்துட்டு இவங்க ஒரு இராணுவ மீட்டிங் வந்துட்டு ஏன் நடக்குது, அங்கே தவறு தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இருந்தாலும் இஸ்ரேல் வந்து ஒரு படி மேலே போயிட்டு ஒரு விஷயத்தை செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ என்ன அடுத்த ரிப்போர்ட்ஸ் வந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எம்பசி பில்டிங்கில் இருந்தவங்களுக்கும் ஒரு சிலருக்கு வந்துட்டு பயங்கரமான காயம் ஏற்பட்டிருக்கு. நிறைய பேர் கன்சுலர் அசஸ்க்கு வந்துட்டு வருவாங்கல்ல, நிறைய பேர் வந்து ஈரானுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில டூரிஸ்ட் வந்துட்டு போவாங்க. ஸோ பக்கத்தில் வந்துட்டு கனடாவினுடைய எம்பசி இருக்குது. ஸோ இப்படி ஒரு சிவிலியன் சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய இடத்தின் மீது தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த குட்ஸ் ஃபோர்ஸுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ மாபெரும் ஒரு இழப்பு வந்துட்டு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இந்த குட்ஸ் ஃபோர்ஸ் தான் வந்து இப்போ ரீசெண்ட் டேஸாக லெபனானில் இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லாவை பயங்கரமாக வந்து டெவலப் பண்ணாங்க. ஹெஸ்புல்லா வந்து கொஞ்சம் உடைஞ்ச நிலையில் வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் லாஸ்ட் 2 to 3 இயர்ஸாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹெஸ்புல்லா வந்து திருப்பியும் பெரிய அளவுக்கு மீண்டு எழுந்து வந்தது. அதற்கு முக்கியமான காரணம் ஜஹீதி அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. இப்போது இன்னொரு பக்கம் எல்லாருமே ஆச்சரியப்பட்டு பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மிகப்பெரிய லெவலில் ஒரு ஹை லெவல் இன்டெலிஜென்ஸ் வந்துட்டு இஸ்ரேலுக்கு கிடச்சிருக்குப்பா. எந்த அளவுக்கு இஸ்ரேல் வந்து துல்லியமாக செயல்பட்டு இருக்கிறாங்க பாருங்க. எம்பசியினுடைய மெயின் பில்டிங் பக்கத்து பில்டிங்கில் இப்படிப்பட்ட ஒரு மீட்டிங் நடக்குது அப்படின்றது இஸ்ரேலுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பக்கத்தில் கனடாவினுடைய பில்டிங் இருக்குது, எல்லாமே இருந்தும் நம்ம இந்த இடத்த மட்டும் துல்லியமாக வந்துட்டு அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹை சோர்ஸை நம்பி வந்துட்டு இந்த தாக்குதலில் வந்துட்டு இஸ்ரேல் இறங்கி இருக்கிறாங்க. அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துட்டு இஸ்ரேலுக்கு கிடச்சிருக்கு. உண்மையிலேயே மொசாட் வேற லெவல் அப்படின்னு தான் வந்துட்டு சொல்லும் நண்பர்களே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டிடம் தரைமட்டமாகிற அளவுக்கு வந்துட்டு அவங்க இஸ்ரேல் வந்துட்டு அடிச்சிருக்கிறாங்க. ஒரு சின்ன நூலிலையில கூட வந்துட்டு அங்கே இருக்கிறவங்க உயிர் தப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி செயல்பட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நேரத்தில் இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈரான் கடுமையான எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக ஒரு பதிலடி வந்துட்டு நாங்கள் கொடுப்போம், ரொம்ப ஒரு கடுமையான ஒரு பதிலடியை வந்துட்டு நாங்கள் கொடுப்போம், ஒரு ஹார்ஷான ஒரு ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஹெஸ்புல்லா என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் இதற்கு கண்டிப்பாக நாங்கள் ரிட்டாலியேட் பண்ணுவோம், இதற்கு தண்டனை இல்லாமல் இஸ்ரேல் வந்துட்டு அப்படியே கடந்து போயிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹெஸ்புல்லா வந்துட்டு ஒரு பெரிய எச்சரிக்கையை ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு விட்டுருக்குறாங்க. இன்னொரு பக்கம் இஸ்ரேல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது சம்மந்தமாக எந்த கருத்தும் வந்துட்டு தெரிவிக்கல. இஸ்ரேல் யூஸ்வலாக வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வெளிநாட்டு சாயிலில் அவங்க ஏதாவது தாக்குதல் நிகழ்த்துறாங்க அப்படின்னா அதை அஃபீஷியலாக வந்துட்டு அவங்க ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டாங்க. அதை பற்றி வந்துட்டு அவங்க சொல்லவும் மாட்டாங்க. அந்த டார்கெட்டை பற்றின டீட்டெயில்ஸும் வந்துட்டு அவங்க சொல்ல மாட்டாங்க. அமெரிக்கா கூட வந்துட்டு சொல்லுவாங்க, ஆனால் இஸ்ரேல் வந்துட்டு சொல்ல மாட்டாங்க. அதனால இதில் எந்த ஆச்சரியமும் வந்துட்டு கிடையாது நண்பர்களே. இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சுச்சுவேஷன் ரொம்பவே இப்போ இனிமேல் எஸ்கலேட் ஆகும், ஈரானுக்கு இவ்வளோ பெரிய ஒரு இழப்பு வந்துட்டு ஏற்பட்டிருக்கு, கண்டிப்பாக பயங்கரமான ஒரு பிரச்சனை வெடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னொரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை சுச்சுவேஷன் நார்மலாக தான் வந்துட்டு இருக்கும், ஈரான் கொஞ்சம் அடக்கி வாசிப்பாங்க, ஹிஸ்புல்லா விஷயத்தில் இப்போ ஈரான் வந்து ரொம்ப ஆதரவாக ரொம்ப நிறைய விஷயம் உதவி வந்துட்டு பண்ணிட்டாங்க, இப்போ வந்து ஈரான் கண்டிப்பாக வந்துட்டு ரியலைஸ் பண்ணுவாங்க, இஸ்ரேல் எதுவுமே பண்ணாமல் இந்த விஷயத்தெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தால் தான் ஈரானினுடைய ரெஸ்பான்ஸ் கூடிக்கிட்டே வந்துட்டு போகும். ஸோ இப்போ இஸ்ரேல் நடத்தின இந்த தாக்குதல் அப்படின்றது ஒரு கம்ப்ளீட் டெட்டரன்ஸ் தான். ஸோ ஈரான் இனிமேல் ரொம்ப யோசித்து செயல்படுவாங்க லெபனான்லேயும் சிரியாலையும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு சிலர் சொல்கிறாங்க. ஆனால் இப்போவே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு அதிகாலையில் அமெரிக்காவினுடைய பேஸ் சிரியாவில், சவுத் ஈஸ்டர்ன் சிரியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய ஒரு பேஸ் மீது ஒரு சூசைட் ட்ரோன் அட்டாக் வந்து நிகழ்த்தப்பட்டிருக்கு. அது ஈரானினுடைய ப்ராக்சிஸ் தான் வந்து நிகழ்த்தி இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு கூறப்படுது நண்பர்களே. ஸோ இனி அடுத்த ஒரு 4-5 நாளைக்கு வந்து சுச்சுவேஷன் எப்படி இருக்குது அப்படின்ற நம்ம க்ளோஸாக வாட்ச் பண்ணணும். ரொம்ப வாலட்டைலான ஒரு சுச்சுவேஷன் தான் வந்துட்டு இப்போ இருக்குது நண்பர்களே. ஸோ இந்த நேரத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அமெரிக்கா வந்து $18 பில்லியன் மதிப்பிலான ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு சேல்ஸ் பண்ணுவதற்கு அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. அதாவது இது வந்து உக்ரைனுக்கு வழங்குற மாதிரியான மிலிட்ரி எய்டு வந்துட்டு கிடையாது, ராணுவ உதவி வந்துட்டு கிடையாது, சேலுக்கு வந்துட்டு கொடுக்குறாங்க. ஆல்ரெடி $2.5 பில்லியன் வந்துட்டு அமெரிக்கா வந்து ஒரு வெப்பன்ஸ் பேக்கேஜ் வந்துட்டு இஸ்ரேலுக்கு கொடுத்தாங்க. அதற்கடுத்து வரக்கூடிய இந்த பேக்கேஜ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா $18 பில்லியன் மதிப்பிலான ஒரு பேக்கேஜ் நண்பர்களே. ஸோ இஸ்ரேலை அமெரிக்கா வந்து பயங்கரமாக எம்பவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இனிமேல் வரப்போகிற காலங்களில் இஸ்ரேலினுடைய தாக்குதல் வந்து இன்னமும் ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஸோ இப்போ வந்து இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பார்ப்போம். இஸ்ரேல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தொடர்ச்சியாக ஈரான் எங்களுக்கு எதிராக பெரிய அளவுக்கு செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பதிலடியை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக பேசி வந்துட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக இஸ்ரேல் சொன்னது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இஸ்ரேலினுடைய ஒரு முக்கியமான நேவல் பேஸ் இந்த வீக்கெண்ட் வந்து தாக்கப்பட்டது, எய்லாட் நேவல் பேஸ். ஸோ இது வந்து இஸ்ரேலினுடைய ரொம்ப ஒரு முக்கியமான நேவல் பேஸ். ஸோ இந்த நேவல் பேஸ் அட்டாக்ல ஈரான் தான் முக்கியமான குற்றவாளி. ஈரான் தான் இந்த அட்டாக்கை வந்துட்டு ஈராக்ல இருந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ட்ரோனை வந்துட்டு ஈரான் மேட் ட்ரோன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ஒரு புதிய குற்றச்சாட்டை வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்படி இஸ்ரேலினுடைய செயல்பாடுகள் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈரானை டிட்டர் பண்ணணும், இல்லை ஈரான் வந்துட்டு ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஈரான் வந்து இஸ்ரேலோட நாங்கள் வந்து டாமினேட்டிங்காக செயல்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் அந்த பிராந்தியத்தில் தீவிரமாக செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த யுத்தம் அப்படின்றது, இந்த மோதல் அப்படின்றது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு, நம்ம கற்பனையில் கூட வந்துட்டு நம்ம திங்க் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்பவே விஸ்வரூபம் எடுத்து ஸ்ப்ரெட்டாக இருக்குது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இன்னொரு பக்கம் ஹவுத்தீஸ் எடுத்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது தெரியல.
பட் ஒரு விஷயம் சொல்கிறாங்க, ஈரானுக்கு ஒரு முக்கியமான டாப் லேயரில் மாபெரும் இழப்பு ஏற்பட்டிருக்கு. சில மாதத்துக்கு முன்னாடி இஸ்ரேல் இன்னொரு முக்கியமான கமாண்டரை வந்துட்டு கொன்னாங்க, ஈரானுடைய ஒரு கமாண்டரை வந்துட்டு கொன்னாங்க. இப்போ ஈரானில் இருக்கக்கூடிய டாப் சர்க்கிள்ஸ் எல்லாத்துக்குமே வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மாபெரும் அதிர்ச்சி. சுலைமானிக்கு அப்புறம் வந்து தொடர்ச்சி அந்த மாதிரி சம்பவங்கள் நிகழ்ந்து வந்துட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஜஹீதியினுடைய இடத்தை யார் நிரப்புவா? அவருக்கு இருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு யாருக்குமே இல்லை. ஹிஸ்புல்லா வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு அவர் ஸ்ட்ராங் ஆக்குனாரு. இப்போ அந்த வேலையை இமீடியட்டாக யார் பண்ணுவா? அவருடைய டெபுட்டியும் வந்துட்டு இல்லை, ரெண்டு டெபுட்டிஸும் வந்துட்டு இப்போ இல்லை. ஒருத்தர் வந்து சீஃப், இன்னொருத்தர் அதுக்கு கீழே இருக்கிறவர். ஸோ இப்போ இமீடியட்டாக யாரை வந்துட்டு ஈரான் பிளேஸ் பண்ணுவாங்க அப்படின்னு வந்துட்டு ஒரு பெரிய கேள்வி வந்துட்டு எழும்பி இருக்கு. ஹிஸ்புல்லாவுக்கும் இது ஒரு மாபெரும் பின்னடைவு அப்படின்ற மாதிரி வந்துட்டு கூறப்படுது. ஏன்னா இந்த ஜஹீதி இவர் தான் வந்துட்டு இந்த ஆர்ம்ஸ் போகிறது, ஹிஸ்புல்லாவுக்கு ட்ரைனிங்கு, அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்ற அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாத்தையுமே வந்துட்டு வழங்கி வந்துட்டு இருந்தவர். ஸோ இஸ்ரேல் வந்து பெரிய ஒரு இடத்துல வந்துட்டு கை வச்சுட்டாங்க. ஹிஸ்புல்லா தான் டேரெக்டாக வந்துட்டு அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஹிஸ்புல்லா வந்துட்டு அப்படி வீக்கெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம திங்க் பண்ணிட்டு இருந்தோம். விஜய் சேதுபதி சொல்கிற மாதிரி ஒரு பிரச்சனைனா அந்த பிரச்சனைக்கான காரணம் என்ன அப்படின்றத பாரு அப்படின்ற மாதிரி இஸ்ரேல் வந்துட்டு கை வச்சுட்டாங்க நண்பர்களே. ஈரானினுடைய ரெஸ்பான்ஸ் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்ற வந்து நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அமெரிக்கா வந்து இப்போது லேட்டஸ்ட்டாக இந்த 2.5 பில்லியன் பேக்கேஜில் வந்து இஸ்ரேலுக்கு F-35 போர் விமானத்தையும் வந்துட்டு வழங்கியிருக்கிறாங்க. வரப்போகிற நாட்கள் இன்னமும் நிறைய F-35 போர் விமானங்களை இஸ்ரேலுக்கு அமெரிக்கா வழங்கக்கூடும். ஸோ இதான் இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்த முக்கியமான செய்தி. இன்னொரு முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ இஸ்ரேலில் அஃபீஷியலாக அல் ஜசீரா அப்படின்ற அந்த பத்திரிகையை வந்து அந்த மீடியா குரூப்பை வந்துட்டு பேன் பண்ணிட்டாங்க. ப்ராட்காஸ்டிங் வந்துட்டு இப்போ சுத்தமாக வந்துட்டு கிடையாது. இஸ்ரேலினுடைய பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நேத்தன்யாகு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இந்த அக்டோபர் 7 அட்டாக்குக்கு அல் ஜசீராவும் ஒரு முக்கியமான காரணம். இஸ்ரேலுக்கு எதிராக வந்துட்டு பெரிய அளவுக்கு வெறுப்பை வந்துட்டு வளர்த்தாங்க. இஸ்ரேல் சோல்ஜர்ஸ்க்கு அகேன்ஸ்டாக இஸ்ரேல் மக்களுக்கு எதிராக தாக்குதல் நிகழ்த்துவதற்கு வந்துட்டு தூண்டுனாங்க. ஸோ இவங்க வந்துட்டு ஹமாஸ் சப்போர்ட்டர்ஸ். ஸோ அதனால ஒரு புதிய லாவை கொண்டு வந்துட்டு இவங்களை நான் பேன் பண்ணுறேன், இனிமேல் அல் ஜசீரா வந்துட்டு இஸ்ரேலில் பப்ளிஷ் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. அல் ஜசீரா இப்போ அஃபிஷியலி பேண்டு. அல் ஜசீரா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கத்தாரில் இருக்கக்கூடிய ஒரு மீடியா குரூப், ரொம்ப ஒரு பாப்புலர் மீடியா குரூப். உலகம் ஃபுல்லாக வந்துட்டு அவங்களுடைய அந்த ஜேர்னலிஸ்ட் வந்துட்டு இருக்கிறாங்க. நிறைய செய்திகள் பல்வேறு விஷயங்கள் சம்மந்தமாக வந்துட்டு வெளியிடுவாங்க. இந்தியா சம்மந்தமான டாக்குமெண்ட்ரி அவ்வளோ டீட்டெயிலாக வந்துட்டு நிறைய ஆட்களை வச்சு வந்துட்டு சேகரித்து வெளியிடுவாங்க. நிறையா தகவல்கள் வந்துட்டு சொல்லுவாங்க. ஆனால் ஜென்ரலாக இவங்க மீது வைக்கப்படுற அந்த குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா வந்து இவங்க பாரபட்சமாக செயல்படுறாங்க, ஒரு சில இஸ்லாமிய நாடுகளுக்கு ஆதரவாக வந்துட்டு செயல்படுறாங்க, ஒரு சில அஜெண்டாவோட வந்துட்டு இவங்க செயல்படுறாங்க அப்படின்ற அந்த குற்றச்சாட்டு வந்து அல் ஜசீரா மீது வைக்கப்படுகிறது நண்பர்களே. சரி, இப்போ அடுத்து என்ன நடக்கும் அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு சொல்லுங்கள். யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில் வந்துட்டு என்ன ஸ்டேட்மெண்ட் வெளியிடுவாங்க அப்படின்றத வந்துட்டு நம்ம பார்க்கணும். நம்மளுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்றதையும் வந்துட்டு பார்க்கணும். ஏன்னா நம்ம நிறையா நேரம் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் கருத்து தெரிவிக்க வேண்டிய அந்த சூழலுக்கு வந்துட்டு நம்ம தள்ளப்படுறோம். ஈரானும் வந்துட்டு நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட், இஸ்ரேலும் வந்துட்டு நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட். நம்மளுடைய ஜியோ பாலிட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும், நம்மளுடைய செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நான் சொல்கிறேன், இங்கே யாரும் நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் வந்துட்டு கிடையாது நண்பர்களே. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. மறக்காம இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இல்லாட்டி இன்னைக்கு முடிஞ்சால் இன்னொரு வீடியோ வந்துட்டு நான் பேசுகிறேன். நேற்று வீடியோ ஒன்று நான் பேசியிருக்கிறேன், ரெக்கார்டட் வீடியோ ஒன்று வந்துட்டு நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா பூட்டான் சீனாவுக்கு இடையில் இருக்கக்கூடிய அந்த ஜியோ பாலிட்டிக்ஸ், அந்த லேண்ட் பவுண்டரி இஷ்யூ, அது சம்மந்தமாக நான் பேசியிருக்கிறேன் நண்பர்களே. மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள், நிறைய முக்கியமான விஷயம் வந்துட்டு நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அப்புறம் அல்ஷிஃபா மருத்துவமனைக்கு என்ன ஆச்சு அப்படின்றதையும் வந்துட்டு நான் பேசியிருந்தேன் இப்போது இந்த காசா வாரில். ஸோ மறக்காமல் பாருங்கள். சேனலுக்கு உங்கள்ட்ட சப்போர்ட்டை தொடர்ச்சியாக கொடுத்து வாங்க. ஜெய்ஹிந்த்.